அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த ஒன்றாவது இயல்ல இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்கள். பலகை என்பதை தொடர்மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி எழுதுக. கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது இப்பாடலடியில் அமைந்த மோனை எதுகை சொற்களை கண்டறிந்து எழுதுக. அடுத்து சொல் வளத்தை உணர்த்த உதவும் நெல் வகைகளை குறிப்பிடுக. இன்னொரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வின்னு சொல்றதை விடவும் ரொம்ப எளிமையான கேள்வி, இப்பொழுது விடையும் சொல்லிடுறேன். அதாவது மண்ணு சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே காப்பியங்களின் பெயர்களை சுட்டுக. அதாவது இந்த பாடலடியை எழுதி கொண்டு காப்பியங்களின் பெயர்கள் என்று எழுதி சிலப்பதிகாரம் மணிமேகலை என்று எழுதினால் போதுமானது. அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழன்னையை வாழ்த்துவதற்குரிய காரணங்களாக பாவலரேறு சுட்டுவன யாவை? அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்றதை விடவும் விடை எழுதுவதற்கு ரொம்ப எளி எளிமையான கேள்வி. அதாவது அறிந்ததும் அறியாததும் புரிந்ததும் புரியாததும் தெரிந்ததும் தெரியாததும் பிறந்ததும் பிறவாததும் என அனைத்தையும் யாம் அறிவோம். இப்பாடலடியில் அடிக்கோடிட்ட சொற்களை தொழிற்பெயராக மாற்றி எழுதுக. அதாவது உதாரணத்துக்கு அறிந்தது என்று எடுத்துக்கொண்டால் தொழிற்பெயர் அறிதல். இப்படி எந்த சொல்லையெல்லாம் கோடு போட்டிருக்காங்களோ அந்த சொல்லை எழுதி அது அதனுடைய தொழிற்பெயரை எழுதினா போதுமானது. தொழிற்பெயர் தல் அல்லது அல் என்று முடியக்கூடியதாக இருக்கும். அதனை மனதில் வைத்துக்கொண்டு தொழிற்பெயராக மாற்றினால் நன்றாக இருக்கும். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நாட்டு வளம் சொல்வளம் தொடர்புடையன என்பதை பாவாணர் வழி நின்று விளக்கி எழுதுக.
காலக்கணிதம் என்ற கவிதையில் பொதிந்துள்ள நயங்களை பாராட்டி எழுதுக. இதில் அந்த காலக்கணிதம் என்ற கவிதையினுடைய அந்த பாடலை கொடுத்துருக்குறாங்க. இதை புத்தகத்தில் பார்த்து கொண்டால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் அதனையும் கூறினால் இந்த பதிவானது மிகவும் நீளமாக போய்கொண்டிருக்கும். சரி, அடுத்து பாடம் தொடர்பாக, குறிப்பாக இலக்கணம் தொடர்பாக ஏதாவது ஐயம் இருந்தாலோ அல்லது இந்த இலக்கண பகுதியை சொல்லிக் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று யாராவது நினைத்தால் அதனை கருத்தாக பதிவிடலாம். அடுத்த ஒரு வார காலத்திற்குள் அந்த இலக்கண பகுதி பதிவாக வெளிவரும். நன்றி.